ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகாராஜிக்கு ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது பார்த்துட்டிங்கன்னா, இந்த குரோதி ஆண்டோட பங்குனி மாதம் வளர்பிறை அஷ்டமி திதியானது சனிக்கிழமை கூடிய வேளையில் புனர்பூசம் திருநட்சத்திரம், இது எல்லாம் கம்பைன் ஆகி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளோட மகத்துவம் என்ன அப்படின்ட்டு பார்த்துட்டிங்கன்னா, வாத்தியார் அதை எப்படி குறிப்பிட்டு சொல்கிறாருன்னா, இந்த பலகீனமான மனம் உடையவர்கள், பலகீனம் மீன்ஸ் என்ன சொல்கிறதுனா, கொஞ்சம் எதற்கு எடுத்தாலும் பயப்படக்கூடியவங்க, பதட்டம், சீக்கிரமாக பதட்டம் அடையக்கூடியவங்க, இந்த மாதிரி சில மனநிலைகள் இருக்கும். அப்புறம் அவ்வப்போது அடிக்கடிக்கு கவலை, ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் மோஸ்ட்லி இது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய மனம் யாருக்குமே ரொம்ப மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம் அப்படின்ட்டு அகத்திய பெருமான் கூட சொல்வார் பாருங்களேன். மனம் செம்மையாவதுக்கு தான் பல லட்சம் பல கோடி மந்திரங்களெல்லாம் உரு போடுறது, அண்டு பல பூஜைகள் உபாசனை இதெல்லாம் எங்கே போய் நிற்கும், எதுக்காக பண்ணுறோம் அப்படி பார்த்துட்டிங்கனாலே, இந்த மனதை வந்து ஸ்டேபிள் ஆக்கணும், செம்மையாக்கி வைக்கணும், வளமாக. அதாவது வந்து அது வந்து ரியலைஸ் பண்ணிக்கும் கரெக்டாக எந்த ஒரு காரியத்தையும் எந்த ஒரு நிகழ்ச்சியையும் இது ஏன் நடந்தது எதுக்கு நடந்ததுன்னு சொல்லிட்டு அதை ரியலைஸ் பண்ணிட்டு அந்த காரியத்தால் அந்த செயல்களால் எந்த விதமான பதட்டமோ பயமோ ஒரு கவலையோ துக்கமோ எதுவுமே இல்லாமல் அது அப்படியே நிர்ஜலமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மகான்கள் ஞானியர்கள் சித்தர்கள் மாதிரி வச்சுங்களேன். சரி, ஓகே. இந்த மாதிரி மனங்கள் வந்து ஒரு மனம் பதட்டம் அடையக்கூடியவங்க, பலகீனமாக மனம் இருக்கக்கூடியவங்களுக்காக ஒரு விசேஷமான பூஜைகளை வந்து வாத்தியார் குறிப்பிட்டு சொல்கிறாரு. அது எப்படி சொல்கிறாரு பார்த்துட்டிங்கன்னா, அந்த நாளில் வந்து சந்திர பகவான் ஆட்சி ஆகணும். அன்றைக்கி சந்திர பகவான் இரவு ஒரு 11 மணிக்கு கடகத்துக்குள்ளே போய் ஆட்சி ஆகிடுவார். அப்போ இரவு 11 மணிக்கு பண்ணோமான்னா அப்படி கிடையாது. எந்த ஒரு கிரகமும் ஒரு வீட்டுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி, அவங்க சொந்த வீட்டுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு 4-5 மணி நேரத்துக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரத்துக்கு முன்னாடியே அவங்க அந்த ஆட்சி வீட்டில் இருந்தால் என்ன பலன்கள் பண்ணுவாங்களோ அதை பண்ணிடுவாங்க. வருஷக்கோள்கள்னால் அது மாத கணக்கில் அவங்க முன்னாடி பண்ணுவாங்க. இது நாள் கோள் இல்லையா சந்திர பகவான், அதனால் மணிக்கணக்கு முன்னாடியே அவரோட வேலையை பண்ண ஆரம்பிச்சிருவார். கிட்டத்தட்ட நாளைக்கு ஒரு சனிக்கிழமை அன்று அஷ்டமி கூடிய வேலையில் மதியத்திலேருந்தே சந்திர பகவான் ஆட்சி பீடத்தில் இருந்து என்ன அனுகிரகம் பண்ணுவாரோ அதை பண்ணுவார். ஸோ அப்படி எடுத்துக்கலாம். அது ஒன்று. நெக்ஸ்ட்டு ஒன்று வாத்தியார் என்ன குறிப்பிட்டு சொல்கிறாரு பார்த்துட்டிங்கன்னா, அன்றைக்கி வந்து அந்த சனிக்கிழமை முடியறதுக்குள்ளே, அதாவது இந்த புனர்பூசம் திருநட்சத்திரம் திருக்கணித்தபடி பார்த்துட்டிங்கன்னா ஒரு 5 மணி வரைக்கும் இருக்கும். அதாவது மிட் நைட்டை கடந்து ஒரு அதிகாலை 5 மணி வரைக்கும் இருக்கும். 5 மணிக்கு மேலே பூசம் திருநட்சத்திரமும் வந்துடும். அப்போது வாத்தியார் அதிகம் வந்து மென்ஷன் பண்ணுறாரு, அந்த நாளில் அந்த சனிக்கிழமையில் பூசம் திருநட்சத்திரம் தொட்டுட்டு போகுது அப்படின்னா கூட அதுவும் ஒரு விசேஷமான காலம்தான். அப்போ நாம் என்ன பூஜை பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்கிறாரு பார்த்துட்டிங்கன்னா, நல்லெண்ணெய் தீபம் அண்டு எள்ளு முடிச்சு தீபம் நிறைய ஏற்ற சொல்கிறாரு. அதாவது வந்து வீட்டில் ஏற்றினாலும் வீட்டில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம், கோயில்களில் வந்து இந்த எள்ளு முடிச்சு போட்டு தீபம் நிச்சயமாக ஏற்றலாம். ப்ளஸ் வந்து எள்ளு சேர்ந்த உணவுகளை வந்து நிறைய தானம் பண்ணணும் அப்படின்றார். சரி, இதெல்லாம் எதுக்குன்னா வாத்தியார் ஒரு விஷயத்தை இங்கே குறிப்பிடுறார். நிறைய பழமொழிகள் வந்து எப்படி மாறி போயிருக்கு. இந்த பழமொழிகள் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா காலத்தால் அப்படியே மருவி போயிடும். அதில் இந்த சனிப்பிணம் தனியாக போகாது அப்படின்ட்டு ஒரு விஷயத்த வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. சனிக்கிழமை ஒருத்தவங்க இதுவாயிட்டாங்கன்னா அந்த வீட்லேயோ அந்த ஊர்லேயோ அந்த பக்கம் அக்கம் பக்கத்தில் இன்னொருத்தவங்களும் உடனே காலி ஆகிடுவாங்க. அப்படி அது ஆக்சுவலாக அப்படி கிடையாதுன்றார் வாத்தியார். அது என்னென்னா, சனிக்கிழமை அன்னைக்கு ஒருத்தங்க இதுவாயிட்டு அந்த உடலானது பிரேதமாக மாறிடுது இல்லையா? அப்போ வந்து அவங்க நல்ல ஒரு நல்ல தர்மவானாக இருந்து நிறைய ஒரு பக்தி நெறியில் இருந்திருந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது. அவங்க எதுவுமே பண்ணாமல், எந்த நற்காரியமும் பண்ணாமல், ஒரு தர்ம தான தர்மங்கள் எதுவுமே தெரியாமல், ஈவன் ஒரு விபூதி குங்குமம்ட்டு ஒரு நெற்றி சின்னங்கள் கூட இல்லாமல் ஒரு வாழ்ந்துருக்குறாங்க, அப்படி இருக்கிறாங்க வச்சுங்களேன். அந்த தேகத்தில் வந்து இந்த துர்வாவிகள்லாம் வந்து உக்காஞ்சிருமா. ஏன்னா பலாயிரம் ஆண்டுகள் வந்து இந்த துர்வாவிகள் வந்து ஏதேனும் ஒரு தேகம் கிடைக்குமா கிடைக்குமா அப்படின்ட்டு உக்காஞ்சிட்டு அலைஞ்சுட்டே இருக்குமா அந்த பறவெளியில். அதனால தான் சனிக்கிழமைக்கு மட்டும் அப்படி ஒரு இம்பார்ட்டனாக, சனிக்கிழமையில் யாராவது இதுவாகிட்டாங்கன்னா இமிடியட்டாக அவங்கள வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சேவ் பண்ணணுமோ, சேவ் பண்ண மீன்ஸ் அவங்க தான் போயிட்டாங்களே என்னத்தை சேவ் பண்ணுறது அப்படின்னு நினைக்காதீங்க. சேவ் மீன்ஸ் அந்த தேகத்தை அதில் வந்து நிறைய அந்த நெற்றி சின்னங்கள், அந்த விபூதி பட்டைகள், சுற்றி வந்து நிறைய தூபங்கள் ஏற்றி வைக்கிறது, நிறைய பெரிய அகண்ட தீபம் ஏற்றி வைக்கிறது, இப்படி எல்லாமே பண்ணி ரொம்ப இது பண்ணியாச்சுன்னா அந்த தேகத்தை நல்லபடியாக இது பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம யோசிக்கலாம், அவரே போயிட்டாரு, அந்த தேகத்தில் யார் வந்தானா போனான்னா அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த துர்வாவி வந்து இவங்களே இந்த ஆத்மாவையும் சில படாத பாடு படுத்திரும் அப்படின்ற விஷயங்களையும் வாத்தியார் அங்கே குறிப்பிடுவார். இவங்க படாத பாடு பாவம் இருக்கும் போது தான் நிறைய அவஸ்தைப்பட்டிருப்பாங்க, போன பிறகு அவஸ்தைப்படுறாங்க வச்சுங்களேன். அந்த கோப சாபங்கள்லாம் யாருக்கு வந்து சேரும்? யார் தலையில் விடியும்? அந்த சந்ததிகள் தலையில் தானே வந்து விடியும். ஸோ அதனால் இப்படி எல்லாம் பார்த்துக்கணும். அதனால தான் சனிப்பணம் தனியாக போகான்றதுக்கு அர்த்தமே வாத்தியார் என்ன குறிப்பிட்டு சொல்கிறாருன்னா, அவங்க உள்ளே என்ட்ராகும் போது, அந்த இடுகாட்டுக்குள்ளே என்ட்ராகும் போது கூடியே 2-3 பேர் அது பின்னாடியே ஃபாலோ பண்ணி இந்த துர்ராவிகள் போவாங்கன்றதோட ஒரு தாத்பரியன்றதே சொல்லுவார். ஸோ அந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி வந்து பிரபஞ்சத்தில் பரவெளியில் குறிப்பாக நம்ம பூலோகத்தை ஒட்டி நிறைய பேர் இந்த மாதிரி பல காலம் வந்து பாவம் அவங்களுக்கு முறையாக தர்ப்பணம் பண்ணாததுனாலலாம் கூட இருக்கலாம். ரெண்டாவது அவங்க நல்ல காரியங்கள் எதுவுமே பண்ணாததுனால தான் இப்படி ஒரு அவஸ்தையில் மாட்டிண்டு அலைஞ்சுன்னு இருக்கலாம். இவங்களெல்லாம் வந்து ஓரளவுக்கு சாந்தி அடைகிறதுக்கும் இவங்களால் இப்போவும் சரி எதிர்காலத்துலேயும் சரி நமக்கும் நம்ம சந்ததிகளுக்கும் எந்த பாதிப்பும் வராமல் இருப்பதற்காகவே இந்த மாதிரி சனிக்கிழமை அந்த நாளில் வந்து பூசம் டச் ஆகணும். ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா சந்திர மனதுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய சந்திர பகவான் வந்து அன்றைக்கி ஆட்சி ஆயிடணும். ஸோ இப்படி எல்லாமே சேர்ந்து இருக்கும் பொழுது அன்னைக்கு பண்ணக்கூடிய நம்ம சனீஸ்வரர் தான் இதில் ரொம்ப முக்கியமாக வாத்தியார் குறிப்பிட்டு சொல்கிறார். அன்றைக்கி நாம் பண்ணக்கூடிய சனீஸ்வர பூஜைகள் அதோட பலன்கள் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு இந்த மனம் வந்து பலகீனப்படாது, எந்த விதமான ஒரு பதட்டம் பயம் இதெல்லாம் அதிகமாக ஏற்படாமல் மனம் ஒரு திண்மையாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை குறிப்பிட்றார். ஏன்னா மனம் பலவீனப்பட்டு பயப்படுறவங்க கிட்ட தான் இந்த மாதிரியான சேஷ்டைகள் பண்ணக்கூடிய அந்த துர்ராவிகள்லாம் கிட்ட போகுமா. ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கிறவங்க குறிப்பாக நிறைய எப்போ பார்த்தாலும் முகத்தில் வந்து திருநீர் குறையாமல் இருக்கணும், இல்லை திருமண் இடுறவங்களா இருந்தால் திருமண் குறையாமல் இருக்கணும். பெண்கள் கண்டிப்பாக இந்த ஒட்டு பொட்டெல்லாம் இல்லாமல் நல்ல சந்தனம் குங்குமம் மஞ்சள் சம்திங் இதோடையே இருக்கணும். இப்படிலாம் இருந்தால் அந்த மாதிரியான இருக்க சுற்றிண்டு பார்த்துட்டே தேடிண்டே இருக்கக்கூடிய அந்த துர்ராவிகள்லாம் கிட்டேயே வராது அப்படின்ற விஷயத்தையும் வாத்தியார் குறிப்பிட்டு சொல்கிறார். அதனால தான் பெரியவங்க வாத்தியார்லாம் இதெல்லாம் அடிக்கடி சொல்கிறது, வெளியில் நெத்தியில் எந்த ஒரு சின்னமும் இல்லாமல் வெளியில் போகாதீங்கப்பா அப்படின்றதெல்லாம். ஸோ அதை பார்த்துங்க. இதில் கூடுதலாக ஒரு சிறப்பம்சம் ஒன்று உண்டு. இந்த சனிக்கிழமை புனர்பூசம் அண்டு நைட்டு ஒரு நவமியும் சேரும், ஒரு 7:30 மணிக்கு மேலே வச்சுங்களேன். இதோட தன்மை பார்த்துட்டிங்கன்னா விசேஷமான பாத சக்திகள் அதிகமாக பூமியில் ஏற்படக்கூடிய ஒரு விசேஷமான காலம் இது. இந்த நாளில் நம்ம கூடுதலாக ஒரு விஷயத்தையும் பண்ணிக்கலாம். வாமனமூர்த்தின்ட்டு இந்த தசாவதாரத்தில் கோயில்களில் இருப்பாங்க. ஒரு கொடை வச்சுட்டு இருப்பார் இல்லையா, அந்த வாமனமூர்த்தியை முடிஞ்சு அப்படி தரிசனம் பண்ணிவிட்டு அந்த இரவில் ஒரு 7 மணி வாக்கில் 7:30 மணி வாக்கில் ஒரு செருப்பு எவ்வளோ முடியுமோ நல்ல அவங்க வந்து திருப்தியாக இருக்கிற மாதிரி வாங்கி நீ கொடுத்துட்டு அடுத்த வாரமே பிஞ்சு போயிடக்கூடாது. ஓரளவுக்கு நல்ல செருப்பாக வாங்கி ஒரு செருப்பு அணியாத ஏழைகளுக்கு கொடுக்கறது என்ன விதமான அனுகிரகன்றா வாத்தியார் குறிப்பிட்டு சொல்கிறாருன்னா, ஒரு நிலையான உத்தியோகம், நிலையான வாழ்க்கை. நிறைய பேருக்கு வந்துட்டு என்னத்த சொல்கிறதுயா, ஏதோ வேலை செஞ்சால் அங்கேருந்து எத்தி விட்டான், இங்கே இது பண்ணுற, நாளைக்கு என்ன பண்ண போகிறேன்னு தெரியல, இப்படி எத்தனையோ பேர் புலம்பின்னு இருப்பாங்க இல்லையா. ஒரு சாதாரண செருப்பு அது அந்த தானம் வந்து அவ்வளோ பெரிய அனுகிரகம் பண்ணும். குறிப்பாக இந்த மாதிரி சனிக்கிழமை புனர்பூசம் ப்ளஸ் நவமி தசமி இதெல்லாம் சேர்ந்து இருந்ததுன்னா, தசமி இல்லை பட்டு ஆனால் இந்த காலங்கள்லாம் சேர்ந்து வரும்பொழுது நீங்கள் எப்பயும் ஞாபகம் வச்சுங்க, அந்த நாளில் இப்படி பண்ணுங்க. அந்த நாளில் குறிப்பாக நம்ம செருப்பே போடாமல் தான் கோயில்களுக்கு நடந்து போயிட்டு வரணும்.
ஏன்னா சனீஸ்வரர் வந்து அவ்வளோ விசேஷமான அனுகிரகம் பண்ணுவாராம். இந்த செருப்பு போடாமல் வெறும் கால்களோடு நடந்து எவ்வளோ தொலைவாக இருந்தாலும் கோயில்களுக்கு போகிறவங்க அந்த சனிக்கிழமையில் போகிறதும், ப்ளஸ் செருப்பு இல்லாதவங்க செருப்பு வாங்கி தர்றதும் சனீஸ்வரர் ரொம்ப சந்தோஷப்படுவார். ஏன் சனீஸ்வரர் சந்தோஷப்படணும் பார்த்தாச்சுன்னா, அவர் தான் வந்து சீஃபு எட்டு எதுக்குன்னா அந்த வேலை. ஏன்னா 10ஆம் இடத்துக்கு அவர் தானே அதிபதி காலபுருஷனுக்கு. அதனால் வந்து அவரோட அனுகிரகம் இருந்தால் தான் வேலை தொழில் எல்லாமே ஒரு ஸ்திரமாக இருக்கும். அதனால தான் வந்து இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு செருப்பு தானம் பண்ணுறதும் நம்ம வாழ்க்கையில் ஸ்திரத்தன்மை அடையலாம். ப்ளஸ் மனம் பலகீனப்படாமல் இருக்கிறதுக்கும் இந்த நல்லெண்ணெய் தீபம் அண்டு எள்ளு முடிச்சு தீபம் இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அனுகிரகம். ஏன்னா இந்த மாதிரி காலங்கள் ரொம்ப அபூர்வமாக தான் எல்லாமே அப்படியே சேர்ந்து வர்றோம். அது மாதிரி சேர்ந்து வரும்போது அதை நிச்சயமாக நம்ம பயன்படுத்திக்கணும். ஏன்னா எதிர்காலம் வேறு, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பயம்புறுத்துகிற மாதிரியே தான் கணக்குகள்லாம் வந்துன்னு போயின்னு இருக்குது. அதெல்லாம் எது வந்தாலும் ஆண்டவன் பார்த்துக்குவாம்பான்ற ஒரு நல்ல திண்மையான மனதுக்கு இந்த மாதிரி நாம் வரக்கூடிய காலங்களில் பூஜைகளை இந்த மாதிரி எள்ளு தீபம் அண்டு எள்ளு சாதம் இதெல்லாம் பண்ணுறது நிச்சயமாக அனுகிரகத்தை டபுள் மடங்காக பெற்றுத்தரும். ஓம்.